Cook with கோமாளிலிருந்து நாஞ்சில் விஜயனை தொடர்ந்து குரேஷியும் விலக போறாரு அப்படின்ற மாதிரி சில வதந்திகளும் வெளியாகிட்டு இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் ஷூட்டிங் ஸ்பாட்ல மயங்கி மயங்கி விழுந்திருக்காங்க alya manasa. ஆலியாக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பல பேரும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். குக் வித் கோமாளியில கடந்த வாரம் தான் நாஞ்சில் விஜயன் நான் இந்த குக் வித் கோமாளி ஷோல இருந்து வெளியேகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு பதிவிட்டிருப்பாரு. அதை தொடர்ந்து குரேஷியும் போக போறாரு அப்படின்ற மாதிரி சில வதந்திகள் வெளியாகிட்டு இருக்கு. இந்த cook with Comali season start ஆகும்போதே ஸ்டார்ட் பண்ணிட்டோம் நல்லபடியா போகும் அப்படின்னு ஒரு போஸ்ட் பண்ணியிருப்பாரு kuraishi. அதுக்கு செஃப் பட் அவர்களும் கமெண்ட் பண்ணியிருப்பாரு, சூப்பர்டா பெஸ்ட் விஷஸ் அப்படின்ற மாதிரி. இதை பார்த்த உடனே கண்டிப்பா மீடியா மேசன்ஸ்லேருந்து குரேஷியை கூப்பிட்டுருப்பாங்க. ஆனா அவர் தான் சன் டிவிக்கு போகாம விஜய் டிவில தொடர்ந்துருப்பாரு. இருப்பினும் இவர் மீடியா மேசன் கூட ஒரு நல்ல கனெக்ஷன்ல இருக்கிறதுனால எப்போ வேணாலும் குக் வித் கோமாளியை விட்டுட்டு சன் டிவில போகக்கூடிய டாப்பு குக்கு டூப்பு குக்கு ஷோக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வரைக்குமே kuraishi தரப்புல இருந்து இதை பத்தி எந்த ஒரு அதிகார தகவலுமே இல்லை அப்படின்னே சொல்லலாம். இருந்தாலும் சமூக வலைத்தளங்கள்ல இந்த மாதிரியான ஒரு தகவல் பரவுறதை பார்த்து எல்லாருமே ஏன்பா இப்படி ஃபேக்கா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. அதே தான் நாங்களும் கேட்கிறோம், எதுக்கு இப்படி வதந்திகளை கிளப்பிட்டு இருக்கீங்க? இது ஒரு பக்கம் இருக்க, alya manasa தன்னோட ஷூட்டிங் ஸ்பாட்ல நடந்த ஒரு வீடியோவை தான் அவங்களோட சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டிருக்காங்க. அதாவது சீரியல் ஷூட் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடியே ஹேர் ஸ்டைல் பண்ணும்போது மயங்கி மயங்கி விழுறாங்க alya manasa. Once shoot start பண்ண பிறகு ரொம்ப ஆக்டிவா போசஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. நான் இப்படிதான் இருப்பேன், ஷூட் இல்லைன்னா தூங்குறதும் ஷூட்ல ஆக்டிவா இருக்கிறதும் இதுதான் நான் அப்படின்ற மாதிரி அந்த பதிவு பதிவிட்டிருக்காங்க. இதுக்குமே வழக்கம் போல ஒரு பக்கம் ஆலியா மானசாவுக்கு நெகட்டிவிட்டியும் இன்னொரு பக்கம் ஆலியா மானசாவுக்கு பாசிட்டிவிட்டியுமான கமெண்ட்ஸா தான் வந்துட்டு இருக்கு. நீங்க இதெல்லாம் பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல குறிப்பிடுங்க.